குலதெய்வத்தை கோபமாக்கும் இந்த தவறையெல்லாம் தெரியாமல் கூட செய்து விடாதீர்கள். அப்படி செய்தால் குலதெய்வம் உங்கள் குடும்பத்தையே மறந்துவிடும். குலதெய்வத்தின் அருள் கிடைக்காமல் போக இதுவும் காரணமாக இருக்கலாம். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் குலதெய்வத்தின் பெயரை காமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவையும் லைக் செய்யுங்கள். முதலாவதாக, நாம் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் முதலில் குலதெய்வத்தை தான் வழிபட வேண்டும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே குடும்பம் நன்றாக இருக்கும். அதனால் தான் குலதெய்வ வழிபாடு நம் குலத்தை காக்கும் என்பார்கள். இரண்டாவதாக, வருடம் ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். மூன்றாவதாக, குலதெய்வ கோவிலில் மாவிளக்கு போடும் பழக்கம் இருந்தால் மாவிளக்கு போடாமல் வீடு திரும்பவே கூடாது. நான்காவதாக, குலதெய்வத்துக்கு நாம் பரம்பரை பரம்பரையாக செய்யும் வழக்கத்தை கைவிடக்கூடாது. அப்படி செய்தால் தெய்வ குற்றம் ஏற்படும். குலதெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்காது. ஐந்தாவதாக, வீட்டிலே மாவிளக்கு தயார் செய்து குலதெய்வ கோவிலுக்கு எடுத்து சென்று மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அந்த